வணக்கம், இது புரோக்கன் ஸ்டோரி. உங்கள் வாழ்க்கையில் எது சிறிய தடங்கல்களோ, சிறிய தோல்விகளோ அல்லது பெரிய தோல்விகளோ எது நடந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா இதன் மூலம் நீங்கள் இல்லாமல் போல அந்த செயல்கள் இல்லாமல் போயிருக்கு, அவ்வளோதான். நீங்கள் இருக்கிற வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் உங்கள் உடம்புல இருக்குல்ல, இந்த உடம்புல நீங்கள் உயிரோட இருக்கிறதுனா பகலில் இருக்கீங்க. ஆனால் இரவுல பாருங்க, நீங்கள் தூங்கிடுறீங்க. ஆனால் உங்கள் உறுப்புகள்லாம் வேலை செய்யுது உங்களுக்காக. நீங்கள் தூக்கத்தில் இருக்கும்போது கூட உங்களுடைய இதயம், உங்களுடைய நுரையீரல், உள்ளுறுப்புகள் அனைத்தும் உங்களுக்காக வேலை செய்யுது. நீங்கள் தூங்கி டக்குன்னு ஏன் சொன்னா அட பொழைச்சிக்கிட்டோன்றீங்க. அப்போ நீங்களே ரெண்டு உருவமாக இருக்கீங்க. அதாவது கண்ணு திறந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒன்று, கண்ணு தூங்கும் போது நீங்கள் ஒன்று. அப்போ உங்களுக்காக நேரம் காலம் பார்க்காம உங்கள் உள்ளுறுப்புகள் உழைச்சிக்கிட்டே இருக்குன்னா அப்போ நினச்சி பாருங்க, உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன தோல்விகளோ பெரிய தோல்விகளோ தோல்வி கிடையாது. அதுக்கு நான் அருமையான ஒரு உதாரணம் சொல்றாங்க. இயேசுக்கு 12 சீடர்கள். அதுல மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த பேச்சாளன், மிகச்சிறந்த படிப்பாளி யூதாஸ். அவன் தான் 30 காசுக்காக, வெள்ளி காசுக்காக இயேசை காட்டி கொடுக்குறான். நல்லா நினைச்சு பாருங்க, யூதாஸ் காட்டி கொடுத்ததால் தான் இயேசு என்ற மனிதர் இவ்வளவு பெரிய புகழ் அடைகிறார். அப்ப மிகப்பெரிய ஒரு தோல்வி கூட ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய புகழை ஏற்படுத்தி தரும். ஏனென்றால் அவருடைய தியாகம். அந்த தோல்வியிலையும் என்ன சிறப்பு கண்டுபிடிச்சாருன்னா, ஏதோ இவன் தப்பு பண்ணிட்டான், அவ்வளவுதானே, இந்த மனிதர்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தப்பு பண்ணி விட்டாங்க, இவங்களை மன்னிச்சிடுங்கன்னு அறிவிக்கிறார். அப்ப தோல்வி கூட மிகச்சிறந்த ஒரு பாடத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே போல வெற்றியை விட தோல்வி சிறந்தது. ஏனென்றால் வெற்றி பெற்றுக்கொள்வதற்கும் தோல்வி கற்றுக்கொள்வதற்கும் உதவும். எதையுமே அவாய்ட் பண்ணாதீங்க, எல்லாமே உங்களுக்கு அனுபவம். வாழ்க்கையினுடைய வெற்றிக்காக ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயன்படும். வெற்றி மட்டும் வெற்றி கிடையாது, தோல்வி கூட மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பாடத்தை ஏற்படுத்தும். அந்த பாடம் மாபெரும் வெற்றியை உங்களுக்கு உண்டாக்கி தரும். நன்றி, வணக்கம்.